They call me a god. They call me a god. They call me a god. Let's go.
தீர்த்தங்களும் சிறப்பு பெற்ற ஒரே தலமாக நம்முடைய அவிநாசி விளங்குகிறது. ஐராவதமே தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க வேண்டும் என்று தேவேந்திரனுடைய யானையாகிய ஐராவதம் இந்த அவிநாசிக்கு வந்து சிவபெருமானை வழிபட வேண்டும் என்று தன்னுடைய கொம்புகளினாலேயே எடுத்து மண்ணை அகழ்ந்து உண்டாக்கிய தீர்த்தம். அதனாலே அதற்கு ஐராவத தீர்த்தம் என்று பெயர். அத்தனை சிறப்பு பெற்ற அற்புதமான தீர்த்தங்கள் பெற்ற ஒரு அழகான திருத்தலமாக கும்பாபிஷேகத்திற்கு இன்னும் நேரம் இருக்கு. இப்பதான் யாகசாலையில பூர்ணாகதிக்கான ஆகுதிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது நிறைவு பெற்று கணங்கள் ஆலயத்தை வலமாக வந்து அதற்கு மேலே மேலேதான் வலமாக ஆனைக்கு பழகிறவே, அதனால் அவருக்கு மத்தொண்டன் என்ற பெயரும் அமைந்தது. முதலையிலே இருந்து மதலையினுடைய உயிரை தா என அவர் கேட்கவில்லை, கொடு அப்படின்னு அவர்கிட்ட உத்தரவிட்டது போல சொன்னார். கூடிய பக்த கோடிகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், உலகத்துல எத்தனையோ கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள். எல்லாருக்கும் இதை பார்க்கிற வாய்ப்பை இறைவன் கொடுக்கல, நமக்கு தான் கொடுத்திருக்கிறார். நாம இங்கே உட்கார்ந்துக்கிட்டு தேவையில்லாத கதைகளை பேசிக்கொண்டு நேர பக்தகோடி பெருமக்கள் தங்களுடைய மற்ற பேச்சுக்களை எல்லாம் நிறுத்திவிட்டு அமைதியாக அமர்ந்து நிற்கக்கூடிய இடத்தில் நின்று கொண்டிருக்கிற அன்பர்களும் அமைதியாக ஒரு இடத்தில் நின்று கொண்டு தேவையற்ற வீண் பேச்சுக்களை தவிர்த்து விட்டு சிவபெருமானுடைய சிறப்புகளையும் அம்பிகையினுடைய பெருமைகளையும் ஆறுமுகனாரினுடைய அற்புதமான அருள் செயல்களையும் சிந்தித்துக் கொண்டே இந்த திருமுறைகளும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் கேட்டு மகிழ வேண்டும் என உங்கள் அனைவரையும் வேண்டி மகிழ்கின்றோம்.
எங்கேனும் போகினும் எங்கேனும் போகினும் பெருமானை நினைத்தந்தாய் பொங்கே புகிலும் கூரை புக்கொளியூர் அவிநாசி திருப்புக்கொளியூர் அவிநாசி எம் கோனே அங்கே. உரைப்பார்
திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய.
ॐ
ஏழு மணிக்கு மேல கூட்டம் ஃபுல்லா வந்துடும். டைம் இப்போ ஏழரைக்கு மேல ஆச்சுங்க. ஏழரை, சாரி, ஒன்பது மணிக்கு மேல ஃபுல்லா கூட்டம் வந்துடும்.
அடியார்களுக்கு ஒரு துன்பம் என்றால் ஓடி வந்து அருள் செய்யக்கூடிய கருணை மனம் படைத்த சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த அழுகின்ற குரல் கேட்கின்ற வீட்டிலே இருக்கிறவர்களை அழைக்கின்றார். உங்கள் குழந்தை திரும்ப உங்களுக்கு வரும் அப்படின்னு அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்றார். அங்க இருக்கிற அன்பர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், சுவாமி குளம்தான் இருக்கிறதே தவிர குளத்தில் தண்ணீரே இல்லை. இது நடந்தது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு. நீங்க யோசிச்சு பாருங்க. ஞான சம்பந்தமூர்த்தி பூம்பாவையை எழுப்பித்து கொடுத்தார். அங்க சாம்பல் இருந்தது.
ऋषयः सप्तधा सृजामि सप्तहोत्राः सप्तधास्तायन्ति सप्तयो नीराः सप्त ऋतेन
மாண்ட குழந்தையை மீண்டும் அப்பர் பெருமான் எழுப்பித்து கொடுத்தார். அங்கே உடல் இருந்தது. ஆனா இங்க ஒண்ணுமே கிடையாதே, எப்படி நிகழப் போகிறது என எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கேட்கவா வேணும்? அவர் நேரா யமனை பார்த்து சொன்னார், எனக்கு இந்த குழந்தையின் உயிர் வேணும்னு. அப்ப யமன் சொன்னார், அதுக்கு முதல்ல முதல வேணுமே, முதலையே இல்லையே. அப்ப முதலைக்கு உயிர் கொடுன்னார். முதல்ல வரணும்னா குளத்துல தண்ணி வேணுமே, தண்ணியே இல்லையேன்னார். முதல்ல குளத்துக்கு தண்ணியை வர வச்சார். தண்ணி வந்த பிறகு அன்றைக்கு அந்த குழந்தையை உண்ட முதலையை வர வைத்தார். அப்புறமா முதலை வாய்க்குள்ள போன அந்த மதலை குழந்தையை வர வைத்தார். குழந்தையின் உயிரை யமலோகத்திலிருந்து வரவழைத்து மீண்டும் அந்த குழந்தையை உயிர்ப்பித்து சுந்தரமூர்த்தி நாயனாரே தன்னுடைய கரங்களால் அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் செய்தார் அப்படின்னு சொன்னா இந்த திருத்தலத்திற்கு எவ்வளவு சிறப்புண்டு அப்படின்றத நாம எவ்வளவு எண்ணி பார்க்கணும்.
वयं वयं द्रोयुवान महाधूपमाग्र ॐ उद्देहेन
பாடி போதொடு நீடுமந்தேத்தி புகுவாரவர்க்கு புகுவிலை மடப்பிடியோடோ களிறு வரும் வனத்தை திருப்பாதோ கண்டறியாதன கண்டே கண்டேன் அவர் திருப்பா.
திருக்கோவையாரிலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பிக்கப்படுகிறது.
ஆனந்த வெள்ளத்து அழுந்தும் ஓர் ஆறுயிர் ஈருரு கொண்டு ஆனந்த வெள்ளத்திழை திளைத்தால் ஒக்கும் அம்பலம் சே. ஆனந்த வெள்ளத்து அரைகழலோன் அருள் பெற்றவரின் ஆனந்த வெள்ளம் வற்றாது முற்றாது இவ்வணி நலமே.
ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பாடல் எல்லாம் வல்ல அவிநாசி.
சர்வேஷாமலிங்கானாம் ஸ்வயம் பாதாவாசினாம் உத்தரே அவிநாசினி. பேரன்பு சார்ந்த பக்தகோடி பெருமக்களே, சிவனே செல்வர்களே, தட்சிண காசியாம் அவிநாசி பதியிலே இன்றைய தினம்
மற்றும் முன்னூறு அபயம் தரதன வைத்திடு முத்திரை அங்கதனால் முன்னிய அன்பர் பதங்கள் எழுங்கள் முழுமையும் இன்பமுற தவித்து அருள் இன்பமுற இன்னல் தவித்து அருள் செய் இயம்போ இயல் வளர் இந்நிலையில் என்றும் நிலைத்திட இன்பம் நிறைந்துற எம்முளம் என்றும் இருந்து அந்நியமின்றி அமர்ந்து அருள் அம்பிகை அம்பிகை ஆடுக வெண்ணீரை அற்புதம் கொன்றிடு புக்குளியூர் நின்றவள். ஆ.
அதனால வர முடியாதவங்க வீட்டுல இருந்து தொலைக்காட்சி வழியா பாக்குறாங்களே, அவங்களுக்கும் புண்ணியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பா கிடைக்கும். ஏன் கிடைக்காது? இந்த காட்சியை நாம எங்கிருந்து பார்த்தாலும் சரி, இந்த காட்சி காண கிடைப்பதற்கு அரிய காட்சி. வாழ்வின் பெரும் பேர்கள் அனைத்தையும் நமக்கு பெற்றுத் தருகின்ற காட்சி. கருணாம்பிகையினுடைய அருள் எப்பேற்பட்ட அருள்!
தண்ணி வேணும்னா வச்சுக்கடா தம்பி, இந்தா தண்ணி வச்சுக்கோ.
அவளுடைய கலைக்கண் பார்வை.
திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நடத்த வேண்டும் என நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள். அந்த வழியே கடங்கள் மிக அழகாக பூஜிக்கப்பட்ட திருக்கடங்கள் இப்போது மேலே விமானத்தை சென்று அடைந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் அவங்கவுங்க இருந்த இடத்திலிருந்தே இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நடத்தி வைப்பதற்காக நம்முடைய பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம் மற்றும் நம்முடைய அவிநாசி ஆதீனம் என அனைவரும் இங்கே நமக்கு எழுந்தருளி அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவனின் பேரருள் பெரும் கருணையினால் நம் அனைவருக்கும் அவிநாசி அப்பரினுடைய பெரும் கருணை பரிபூரணமாக துணை புரியும் என வேண்டிக் கொண்டு சிவபெருமானுடைய கருணை ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் துணை செய்தால் அவன் பல பிறவிகளையும் கடந்து பிறவா பெருநிலையை பெற முடியும் என்பதனால் தான் மாணிக்கவாசக சுவாமிகள் எத்தனை பிறவிகளாக நான் உன்னை இழைத்து ஏற்று உன்னுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன், என்னுடைய பிரார்த்தனைக்கு நீ செவிசாய்த்து அருள வேண்டும் என இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைக்கின்றார்.
திரும்பி பார்க்காதீங்கக்கா. திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க உட்கார சொல்லுவாங்க. திரும்பி பார்க்காதீங்க.
மாணிக்கவாசகர் முதன் முதலாக தன்னுடைய பதிகத்தை துவங்குகிற போதே இறைவனை வாழ்த்தியே துவங்கினார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று இறைவனை வாழ்த்தி துவங்கினார். இறைவனை வாழ்த்துவதற்கு நமக்கு வயதுண்டா என்று கேட்டால் கிடையாது. ஆனால் இறைவனை வாழ்த்தலாமா என கேட்டால் வாழ்த்தலாம். ஏன் இறைவனை வாழ் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் இறைவனுக்குள்ளே தான் ஒடுக்கம். அப்படி இறைவனுக்குள் ஒடுங்கி இருக்கக்கூடிய எல்லா பிறப்பையும் வாழ்த்தியதற்கு சமமானதான வாழ்த்தாகத்தான் அது அமைகிறது என்பதனால் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க என மணிவாசகர் நமக்கு வாழ்த்தினார். நிமிடங்களிலே ராஜகோபுரம், மூலவர் விமானம், கருணாம்பிகை தாயாரினுடைய விமானம், முருகப்பெருமானுடைய விமானம் என அனைத்தும் நமக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்யப்பட இருக்கின்றது. அன்பர்கள் அனைவரும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை எல்லாரும் சொல்லணும். ஹெலிகாப்டர்ல வந்து பலர் பூ இருக்கிறாங்க கும்பாபிஷேக நேரத்துல. அதனால ட்ரோன் காதுல கேட்கலாம் கேக்குது, கீழே இறங்கிட்டீங்க. ஓகே, இப்போ பஞ்சாட்சர மந்திரம் எல்லாருமா சேர்ந்து அந்த பஞ்சா எல்லா அடியார்களும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. நமக்கு அவிநாசி அப்பருடைய பேரருள் பெரும் கருணை துணை புரியும். எல்லாரும்.
வாயை திறந்து எல்லாரும் சத்தமா பஞ்சாட்சரம் சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிறவங்க ஏதாவது நினைப்பாங்களா, அவங்க ஏதாவது நினைப்பாங்களா, இவங்க ஏதாவது நினைப்பாங்களான்னு யோசிக்காதீங்க. அனைவரும் பஞ்சாட்சர மந்திரத்தை நல்லா வாய் விட்டு உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபம் பண்ணுவோம்.
ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆச்சமன அர்க்யாணி தர்கா நானாதிவிதானானி நிவேதாய கணேசம் பூஜ்ய ஓம் ஆத்மதத்துவாய நமः. ஓம் புல்லலிங்காய நமः. ஓம் வித்யாதர்காய நமः.
சிவாய
அன்பர்கள் நான் கொஞ்சம் அன்பா தயவா கேட்டுக்கிறோம். ட்ரோன் தயவு செஞ்சு கீழே இறங்குங்க, அப்பதான் ஹெலிகாப்டர் கிளம்பும். ட்ரோன் இருக்கிற வரைக்கும் ஹெலிகாப்டர் கிளம்ப மாட்டாங்க, சுத்திட்டு இருந்ததுங்க. கொஞ்சம் இறங்கிடுங்க அண்ணா. இங்க பாருங்க, இன்னொரு ட்ரோன் சுத்திட்டு இருக்கு பாருங்க, அங்க ஒரு ட்ரோன் சுத்திட்டு இருக்கு. கொஞ்சம் தயவு செஞ்சு இறங்குங்க, ஹெலிகாப்டர் அங்கிருந்து கிளம்பணுமாமா எங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த கும்பாபிஷேகத்தை மேலும் சிறப்பிக்க இருக்கிறோம். இறங்கி வர சொல்லுங்க. சிவமே, சிவபெருமானை இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் என்று எழுந்து அருள்வது நீயே என்று எம்பெருமானை பிரார்த்திப்போம். மூல விமானம் இப்போது தீபாராதனை நடைபெறுகிறது. அம்பிகையினுடைய விமானத்திலும் தீபாராதனை காட்டப்படுகிறது. முருகனுடைய விமானத்திலும் தீபாராதனை காட்டப்படுகிறது.
வீரவேல் முருகனுக்கு. இந்த, இந்த ரோலர்ல தண்ணி தெளிக்கிறவங்க கொஞ்சம் இங்க மூலஸ்தான விமானத்துக்கிட்ட இருக்கிறத ஆஃப் பண்ணுங்க, மத்ததெல்லாம் ஆன் பண்ணி விடுங்க.
ஐயா, இந்த மைக் செட்டு இதெல்லாம் நம்ம வச்சிருக்க கொஞ்சம் இந்த மூலவர் இருக்கிற ஆஃப் பண்ணுங்க. கரண்ட் இருக்குது, கரண்ட் இருக்குது, இதை மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க.
இதே சேம் இதே ஹெலிகாப்டர் தான்ப்பா. கீழே இறங்கும், கீழே இறங்குறது ரவுண்ட் அடிக்குது.
கிழக்கு வாசல்ல கொஞ்சம் வெளியில போறவங்க அப்படியே வெளியில அனுப்பிச்சு விடுங்க. உள்ள வரவங்களை மட்டும் அனுமதிக்க வேண்டாம். கிழக்கு கேட்ல.